வணக்கம் நண்பர்களே. ஓம் கம் கணபதி நமக. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா வந்துட்டு நிழல் கிரகங்களும் நிஜ கதைகளும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது நிற்கிற இடங்கள் வந்துட்டு ரொம்ப வலிமை வாய்ந்த இடங்களாக வந்துட்டு அதோட தசாகால புத்தியில் செயல்படும். இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டாப்பிக்காக இருக்கும். சில கதைகள் வந்து பார்த்திங்கன்னா நிஜ சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு இந்த ஜோதிடத்தோடு நான் கனெக்ட் பண்ணி நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா உச்சமாகும் இடம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம். அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேது உச்சமாகும் இடம் விருச்சிகம். இப்போ இவங்க என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த தசாபுத்தி காலத்தில் பொதுவாக இப்போ ஒருத்தருக்கு ராகு தசை வருது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு ராகு தசை வருது. ராகு வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கார். வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் பன்னெண்டில் உச்சமாக இருக்கிறார், ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர யோகமாக வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். சார் ரெண்டில் ராகு எட்டில் கேது இருந்தால் வந்துட்டு இது கால சர்ப்ப தோஷமாக செயல்படாதா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லாட்டி நாகதோஷமாக செயல்படாதா அப்படின்னு கேட்கலாம். எப்போவுமே ஒன்று கவனிச்சுக்கோங்க, ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகங்கள் வந்துட்டு ஆட்சி உச்சம் பெற்று இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நல்ல பலனை செய்ய கடமைப்பட்டது. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா வந்துட்டு ராகு தான் இருக்கும் வீட்டிலிருந்து முன்னும் பின்னும் மூன்றாம் வீட்டை கண்ட்ரோல் செய்வார் அப்படிங்கிற காரணப்படி ராகு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மூன்றாம் பார்வையாக பின்னோக்கிய பார்வையாக சுக்கிரனை கண்ட்ரோல் செய்வார். அந்த சேம் டைம் வந்துட்டு சந்திரனோட வீட்டையும் வந்து எடுத்துக்குவார். அப்போ மேஷ லக்னத்துக்கு நாலாம் அதிபதியான சந்திரனின் வீட்டையும் பன்னெண்டாவது வீட்டையும் வந்து எடுத்துக்குவார். அப்போ ஜாதகர் என்ன செய்வார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாலாம் இடம்தான் வந்துட்டு அம்மா, வண்டி, வாகனம், நிலம், சொத்து, பற்பல விஷயங்கள், அசையும் அசையா சொத்துக்கள், அந்த சொத்துக்களோட வளர்க்குறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலில் குரோர்பதி ஆகிறது, மில்லியனர் ஆகிறது, இப்படி பல நிறைய விஷயங்கள் நடக்கும். அட் the same time இந்த இடத்துல வந்துட்டு நம்ம சந்திரனையும் வந்துட்டு ரொம்ப கவனிக்கணும், ஓகேங்களா? மேஷ லக்னாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும், அந்த சந்திரன் அப்படிங்கிறவர் எங்கே இருக்குங்கிறதும் பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அவர் உச்சம் பெற்று மகர வீட்டில் இருக்கார். அட் the same time வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கன்னியில் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. நாலாம் அதிபதி ஆறாம் வீட்டில் உட்காந்துருக்கார் அப்படின் போது சந்திரன் வந்துட்டு பௌர்ணமி சந்திரனா இருக்கார். ஏன்னா சுக்கிரன் வந்துட்டு மீனத்தில் இருக்காருன்னா அப்போ சூரியன் வந்துட்டு பக்கத்துலேயே தான் இருப்பார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சனிபகவான் வீட்டில் தான் இருப்பார், இல்லாட்டி மேஷத்திலே வருவார், உச்சங்கிற அமைப்பில் வருவார். பட் இப்போ சனிபகவான் வந்துட்டு அவருடைய வலுவை நம்ம கணக்கில் எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சனிபகவான் வந்து தனுசு வீட்டில் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செயல்படும் ராகு பகவான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேஷ லக்னாதிபதி பலமாக இருக்கிறார். ராகுவிற்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் வந்துட்டு உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரனை பௌர்ணமி சந்திரனாக சந்திரன் வந்துட்டு அவருடைய சந்திர அதியோகத்துல வந்துட்டு உட்கார்ந்திருக்கார். அப்படி இருக்கும்போது ஒரு ஜாதகம் வந்துட்டு ரொம்ப வலுவான ஜாதகமா வந்துட்டு மாறிடும். அப்ப ஜாதகர் என்ன பண்ணுவார், அந்த ராகு தசா புத்தி காலத்துல வந்துட்டு அந்த லக்னாதிபதி வலுவுக்கேற்ப கண்டிப்பா அவர் ஒரு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ்லயோ இல்லாட்டி ஒரு டாக்டர்ல வந்துட்டு ஹாஸ்பிட்டல் நடத்திக்கிட்டு அதுல பெரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மனிதராக, சமூகத்தில் பலருக்கு தெரிந்த ஒரு முகமாக, எல்லோருக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயங்களை வந்துட்டு அவரோட பிஸ்னஸ் ரீதியாக செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார் கண்டிப்பாக. சரிங்களா? மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவரால் சமூகத்திற்கு பல நன்மைகளும் பல சிறப்பு திட்டங்களும் அரசாங்க வாயிலாகவே வந்து நடைபெறும். இதை நீங்கள் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ இந்த ஜாதகம் வந்துட்டு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது. பல பேரோட ஜாதகங்களை பார்த்துருக்கேன். பட் அவங்களுடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா பிற கிரகங்களுடைய நிலையை பொறுத்து வந்துட்டு படிநிலைகள் மட்டும் மாறி இருக்கும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில் ஃபேமஸாக இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாக்குள்ளே ஃபேமஸாக இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டத்துக்குள்ளே ஃபேமஸாக இருப்பாங்க. சில பேர் மாவட்டத்தில் ஃபேமஸாக இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றிய செயலாளர், அப்புறம் அந்த பகுதி செயலாளர் அப்படிங்கிற மாதிரி அரசியலில் இருந்து பிஸ்னஸில் வரைக்கும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு லெவலில் வந்துக்கிட்டே வருவாங்க. பட் இந்த இது வந்துட்டு எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா எப்போவுமே ஒரு ப்ளஸ் இருக்கும்போது ஒரு மைனஸும் கூடவே சேர்ந்து வரும். சரிங்களா? ஸோ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராகுவோட ஒரு ப்ளஸ்ஸான ஒரு முகத்தை நம்ம இப்போ சொல்லிட்டோம். அப்படியே மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தன்னுடைய காரியத்துக்காக வந்துட்டு பலரை வந்துட்டு எப்படி வேணாலும் கவுத்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாட்டில் வந்துட்டு அவர் ஓடிக்கிட்டே இருப்பார். பல இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் செய்வார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில பேருக்கு வந்துட்டு லஞ்சம் கொடுத்து காரியம் சாதிக்கிறது, தன்னுடைய வேலையை வந்து வேகமாக நடைபெறதுக்காக வந்துட்டு வேற வேற ரூட்ல வந்துட்டு போகிறது, இந்த மாதிரி பல தில்லாலங்கடி வேலைகள்லாம் வந்து ராகு வந்து கண்டிப்பாக செய்ய வைப்பார் ராகு தசாபுத்தி காலத்தில். இதில் மெயினாக ராகு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் விஷயம் என்னன்னா, பதினெட்டு வருஷம் ராகு திசையில வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே அப்படியே இருந்துருமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா கிடையாது. எல்லா நாளும் அப்படி இருக்காது. இப்போ ராகு தசை ராகு புத்தி அப்படிங்கிறப்போ ஒரு மாதிரி இருக்கும். ராகு தசை குரு புத்தி சூப்பராக இருக்கும் மேஷ லக்னத்துக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை சனி புத்தி கொஞ்சம் கஷ்டப்படுத்தும். அப்புறம் ராகு தசை புதன் புத்தி பெரிய லெவலில் கடன் வாங்க வைக்கும். நீங்கள் லோக்கல் பேங்க்ல இருந்து இன்டர்நேஷ்னல் பேங்க்கில் வாங்குற வரைக்கும் நிறைய இடத்துல கடன் வாங்க வைக்கும். இன்னும் சில பேர் வந்து பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து லிஸ்டிங்ஸ் பண்ணி பப்ளிக்கிட்ட வந்து ஷேர்ஸ் எல்லாம் வாங்கி ஃபண்ட் கலெக்ட் பண்ணுற மாதிரிலாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி பல நல்ல நிறைய விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். நல்லதும் கெட்டதும் மாறி மாறி இருக்கும். பட் ஜாதகர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார், நல்லா வசதியாக இருப்பார். பிஎம்டபிள்யூ, லம்போகினி இந்த மாதிரி பெரிய ஆடம்பரமான காரில் வந்துக்கிட்டு பயணம் செஞ்சுக்கிட்டு வருவார். சார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு ஜப்பானில் காஃபி சாப்பிடுவார், மத்தியானம் வந்து லஞ்சு சிங்கப்பூரில் சாப்பிடுவார், நைட் டின்னர் வந்து பார்த்தீங்கன்னா டென்மார்க்கில் போய் சாப்பிடுவாருங்கிற மாதிரி பல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். இது ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபருக்கும் வந்து மாறிட்டே இருக்கும். ஒருத்தர் டாக்டராக இருக்கலாம், இன்னொருத்தர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்ஜினியராக இருக்கலாம், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சிவில்லேயே வந்துட்டு வேற வேற லெவலில் இருக்கலாம், ஆர்கிடெக்டாக இருக்கலாம், இன்டீரியர் டிசைனர் இருக்கலாம். இந்த மாதிரி லக்னாதிபதி கூட வேற என்னென்ன கிரகங்கள் பார்வை சேர்க்கை இதெல்லாம் நடைபெற பொறுத்து மாறிட்டே வரும். அப்போ கேது ஒருத்தர் என்ன சார் பண்ணுவார் அப்படின்னா, கண்டிப்பா ராகு தசையில இவ்வளவு காலம் நிறைய நல்லது கொடுத்தாரு இல்லைங்களா? அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு பாடம் கற்பித்து கொடுக்கணும்ல. ஏன்னா இவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு மைனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம நிறைய சொன்னோம்ல பாத்தீங்களா? அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாடம் ஒன்று கொண்டு வரணும்ல. கண்டிப்பா அதை கொடுப்பார். எப்ப கொடுப்பார் அப்படின்னா ராகு தசை கேது புத்தியில கண்டிப்பா கொடுத்துருவார். ராகு தசை புதன் புத்தியில நிறைய கடன் வாங்கினார் பாத்தீங்களா? அப்ப அந்த கடன் வாங்கும்போது கேது என்ன பண்ணுவாரு, இருக்கிறத எல்லாத்தையும் வந்துட்டு சிலதெல்லாம் வந்துட்டு பஞ்சாயத்தை கூட்டுவார். ஆக்சுவலாக லக்னாதிபதி பலமா இருக்கிறதுனால என்ன ஆகும்னா ஜாதகர் வந்து கோர்ட்டு கேஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஹியரிங் போறது, வக்கீல்கிட்ட நிறைய டிஸ்கஷன் பண்றது, இந்த மாதிரிலாம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இதுல மேஷ லக்னத்துக்கு புதன் வந்துட்டு மூணு ஆறு கூடிய ஒரு முக்கியமான வில்லனா வந்தாலும் அவர் முயற்சிகள் நிறைய செஞ்சு கடன் வாங்குறதுல நிறைய டெவலப்மெண்ட் ஆகி கடைசியில வந்து கொஞ்ச காலம் அந்த ராகுதசை கேது புத்தி காலத்துல தலைமுறை வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு விதி அமைப்பை உருவாக்கும். இது நம்ம நிறைய நியூஸ்ல பார்த்துருப்போம், சில பெரிய தலைகளோட நிகழ்வுகள் நடந்திருக்கும். அப்புறம் ராகுதசை சுக்கிர புத்தியில இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் கடனை அடைச்சிக்கிட்டு கொஞ்சம் காலம் ஜாலியா சந்தோஷமா அவருக்கு பிடிச்ச உல்லாச சல்லாப நடவடிக்கைகள் சாதகர் ஈடுபட்டு ரொம்ப பிரமாதமா சூப்பரா இருப்பார். ஓகேங்களா? இது வந்துட்டு நீங்க நிறைய தமிழ் படங்கள்லையும் சரி, நிறைய ஹாலிவுட் படங்கள்லையும் சரி நம்ம பார்த்துருப்போம். என்ன இந்த ஜாதகர் வந்துட்டு அவர் ஒரு பிறந்த ஊர், மாவட்டம், மாநிலம், உலக அளவுல எங்க இருக்காரோ அது தகுந்தாப்புல வந்துட்டு அந்த வசதிகளோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டே வரும். பட் ஜாதகர் சந்தோஷமாக தான் இருப்பார். பட் அவருக்கு கீழே வேலை செய்யறவங்க தான் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க, மென்டலி டிப்ரெஸ் ஆயிடுவாங்க. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்னா அவங்களோட மிஸ்ஸஸ் அண்ட் அவங்களுடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா சார் எப்போ வருவார் எப்போ போவார்னு எங்களுக்கே தெரியாதுங்க. ஆமாம், அவர் பாட்டு வந்தாலும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக இருந்துட்டு அப்புறம் கிளம்பிடுவார், அவர் ஒரே பிஸி அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக சொல்லி முடிச்சிருவாங்க. பட் உள்ளுக்குள்ள அவங்க குடும்பத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கும். பட் இவரால் அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு அவர் பிஸியாக இருப்பார். ஸோ பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், புகழை கொடுக்கக்கூடிய கிரகம் குடும்ப வாழ்க்கையில் வந்துட்டு பெருசாக வந்துட்டு கவனம் செலுத்த முடியாத நிலைமையில இருக்கும். சில பேர் இதன் காரணமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் கூட வாங்கக்கூடிய சூழல் உண்டு. இல்லை இன்னொரு கான் கான்ட்ரவர்சி இருக்குது. ஏன்னா நிறைய சொத்துக்கள் சம்பாதிக்கும் போது என்ன ஆகும்னா அப்போ ஒருத்தர் மேலேயே வரி போடணும், அதை கொஞ்சம் நம்ம பிரித்து விடுவோங்கிறதுக்காக வந்துட்டு சமூகத்துக்காக நடிச்சு அதை வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு போகிறதும் நடக்குது. ஸோ இது எல்லாமே ராகு கேது செய்யும் லீலைகள் பகுதி ஒன்று. இனி நம்ம நிறைய விஷயங்கள் வந்துட்டு அடுத்தடுத்த பகுதிகளில் பார்க்கலாம். நன்றி. ஜாதகம் எதுவும் பார்க்கணும்னு உங்களுக்கு விருப்பப்பட்டதுன்னா என்னுடைய mobile number eight six one zero four eight one six four three இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய ராகு கேது திசைகள் என்ன உங்களுக்கு செய்ய போகுதுங்கிறது நிச்சயமாக நல்ல விதமாக கணிச்சு உங்களுக்கு சொல்கிறேங்க. நன்றி.